ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க. இது சுன்னத்து. இல்ல, அது நான் எதுவும் சொல்றேன் இல்ல இல்லப்பா. அப்போ பிஜே அவங்க வந்து ஒரு பயான்ல பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்க, ஷியா அப்படின்னா பார்ட்டின்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அலி பார்ட்டின்னு அர்த்தம். சரி, நீங்க அலி பார்ட்டி இல்லைன்னா அலி அல்லாத பார்ட்டி எது அது சொல்லுங்க. நீங்க எந்த பார்ட்டின்னு சொல்லணும்ல. அலிக்கு அப்போ அலியை கலிஃபாவை ஏற்றுக்கொண்டவர்கள் அலி பார்ட்டி. அலிக்கு எதிராக அலி கலிஃபா இல்ல, அப்போ உங்களுக்கு யார் கலிஃபா சொல்லுங்க. நான்காவது கலிஃபா யாரு? யாரெல்லாம் அலின்னு எழுதுறாங்களோ அவங்க எல்லாருமே ஷியாக்கள். நான்காவது கலிஃபா அலின்னு எழுதல அப்படின்னா அப்ப நீங்க எழுதுங்க. அப்போ நீங்க உங்களுக்கு யார் நீங்க கலிஃபான்னு சொல்றீங்களோ அந்த கலிஃபா போடுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஷியா இல்லைன்னு சொல்லலாம். அப்ப இது பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் என்னன்னு புரிஞ்சுங்க. இன்ஷால்லா அது நான் அடுத்த பேன்ல அது எல்லாமே கொண்டு வருவோம், நிறைய விஷயங்கள் அதுல கொண்டு வருவோம். அப்ப இதுல என்ன பண்றாங்க, இப்போ டீம் எல்லாமே போய் இங்க இவங்க படையை திரட்டி போயிட்டாங்க. அலி பெரிய படை, ஆயிஷா அவங்களது சின்ன படை. அவங்க ரெண்டு பேருமே நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரு இந்த பக்கம் நிற்கும் போது பேச்சுவார்த்தை வந்து தொடங்கப்படுது. ஏன்னா எதா இருந்தாலும் பேசல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது என்ன, போருக்கே போனா கூட முதல்ல போகணும், தாவா செய்யணும், பேசணும், இது மாதிரி தான். அப்ப இவங்களும் போய் என்ன பண்றாங்க, முகாம் ரெண்டு தனித்தனி முகாம் எதிர் எதிரில் போட்டு வச்சாச்சு. மூன்று நாட்கள் பக்கமா கேம்ப் அங்கேயே போட்டாச்சு. போய் பேசலாம் அப்படின்ட்டு போறாங்க. நேரா போய் கேட்கறாங்க, ஜுபைர் மற்றும் தல்ஹா பற்றிய அவர்களுடன் பையத் பற்றிய கருத்து வேறுபாடு பற்றி உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அலி அலியோட கேட்கறாங்க. எங்க முகாம்ல இருந்து, ஆயிஷா அலியோட முகாம்ல இருந்து வந்து அலி அலியோட கேட்கறாங்க, விளக்கங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வருது, அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, முதல்ல ஜுபைரும் தல்ஹாவும் உங்களுக்கு பையத்து பையத்து எப்படி உங்களுக்கு நடந்தது முதல்ல அதை சொல்லுங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு அலி அலியோன், சிலர் உஸ்மானுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்கள், நான் அதிலிருந்து விலகி இருந்தேன், நான் அதிலிருந்து விலகி இருந்தேன், பிறகு என்னை அமீராக தேர்வு செய்தார்கள், இதை நான் சிறிதும் விரும்பவில்லை.
ஆனால் தீனை பற்றிய கவலை மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பா இதை ஏற்றிருக்க மாட்டேன். இது விட்டிருந்தோம்னா நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்கிறதுக்காக நான் ஆட்சியை ஏத்துக்கிட்டேன். பின்னர் இந்த இருவரும் பையத்தை முறிக்க நினைத்தார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, என்னிடம் அனுமதி பெற்று உம்ரா செல்வதாக சொன்னார்கள். உம்ராவுக்கு தான் போனாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கு. பிறகு அன்னையுடன் சேர்ந்து எனக்கு எதிராக இங்க வந்து நிற்கிறார்கள். இப்ப திடீர்னு வந்து பார்த்தா படையெடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் ஸ்டேட்டஸ் விளக்குறாங்க. அது சொல்லிட்டு சொல்றாங்க, அது அவர்களுக்கு ஹலால் கிடையாது. இப்படி எல்லாம் செய்யறதுக்கு மார்க்கத்துல இடம் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தின் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று வந்திருக்கார்கள். ஏதோ ஒரு அவங்க நினைச்சு இஸ்லாத்துடைய கண்ணியம் பால்படுத்தப்பட்டுருச்சு, ஒரு கலீஃபாவே வீழ்த்திட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்துல அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நல்ல நோக்கத்தையும் சொல்றாங்க. அதே முஆவியா ஒரு லெட்டர் போடுவாரு, அதுல என்ன நோக்கங்கிற அதுல இருக்கும். அஞ்சலா அதையும் அடுத்த இதுல வந்துடும். இவங்களுடைய நல்ல நோக்கத்தை இவங்களே அட்ரஸ் பண்றாங்க, நல்ல நோக்கத்துல தான் இவங்க வந்திருக்காங்கன்ட்டு. பிறகு மக்களை நோக்கி நாம் இணக்கத்தை ஏற்படுத்தவே வந்துள்ளோம், அவர்கள் தொடங்காத வரை நாங்கள் தொடங்க மாட்டோம் என்றார்கள். அது என்ன சொல்றாங்க, அவங்க போர் தொடங்காத வரைக்கும் நாங்க வாயில தான் பேசுவோம் அப்படின்றாங்க. அவர்கள் போரிட்டால் என்ன செய்வீர்கள்னு கேட்டாங்க. அப்ப நாங்க உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் அளவுக்கு போரிடுவோம், துரத்தி துரத்தி அடிச்சு துவம்சம் பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டோம், டிஃபென்ஸுக்காக சண்டை போடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப கேட்கறாங்க, ஏன் கிசாஸ் வாங்கலங்கிறாங்க. அவங்க கிசாஸ் கிசாசுங்கிறாங்க. எல்லாமே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. கிசாஸ் ஏன் வாங்கல அப்படிங்க, தாமதிக்க என்ன ஆதாரம் உள்ளது, உங்ககிட்ட என்ன தலீல் இருக்குங்கிறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, எந்த ஒன்றை குறித்து தீர்மானமான அறிவில்லையோ அதை எவ்வாறு செயல்படுத்த முடியும்? கிளாரிட்டி இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி ஏன் செயல்படுத்துவீங்க? யார் கொன்னாங்க, எப்படி கொன்னாங்க, எதில் எதுவுமே தெரியாதுங்க. கும்பலா மாப் லிஞ்சிங், மாப் லிஞ்சிங்ல எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது போன்ற சூழலில் எதில் அதிகம் நன்மை உள்ளதோ அதையே கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்துல எது பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்து அதை தான் செலக்ட் பண்ணும் அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு பார்த்த வரைக்கும் ஆட்சியுடைய அந்த இது பார்த்து குலைச்சிருக்கு, கவர்னர்கள் இந்த மாதிரி தவறு வச்சிருக்காங்க, மக்கள் மத்தியில கவர்னர்களுக்கு கெட்ட பேர் இருக்கு, அப்ப அதெல்லாம் சரி பண்றது தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதனால நான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். கிசாஸ் மேட்டர் வேற ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு, இந்த நேரத்துல அது செய்ய வேண்டிய மேட்டர் இல்ல. இல்லைன்னா என்ன செய்யணும்? மறுமை நம்பிக்கை நமக்கு இருக்குல்ல, மறுமையில ALLAH தண்டிக்க மாட்டானா அந்த குற்றவாளிகளை? நாம என்ன தண்டனை கொடுத்துட முடியும்? நம்ம கொல்லனாலும் அவன் இயற்கை மரணம் சாவத்தான் போறான். ஒண்ணு நாம பத்து நாள் முன்னாடி அனுப்பி போறோம், ALLAH அவனுக்கு என்ன ஆயுள் எழுதிருக்கானோ அதனால அவன் சாவத்தான் போறான். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ரசூலாவும் சொல்றாங்கல்ல, என்கிட்ட நிரபராதிகள் கூட நீங்க நிரபராதி கூட நான் தண்டிச்சிட முடியும், குற்றவாளி கூட என்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிட முடியும், வாதத்தை வச்சு தான் நானே முடிவு பண்றேன்னு ரசூலா சொல்றேன். வஹி அடிப்படையில் நான் தீர்ப்பு சொல்றது இல்லைன்னு ரசூலாவே சொல்றாங்க. அப்போ நிரபராதிகள் தப்பிக்கிறது போடலாமா? அதான் அப்ப நமக்கும் பாருங்க தூண்டி விடுறது எது? அது எப்படிங்க உஸ்மான் ரலியல்லாஹு இவ்வளவு பெரிய அப்படி கொலை இல்லையா, ரத்தம் இல்லையா, பலி இல்லையா, பின்னாடி எங்க வாங்குனீங்கன்னு பின்னாடி வந்து வாங்காம விட்டாங்களா, அப்ப அது எல்லாமே வச்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி விளக்கிடுறாங்க. இது தபரியில பாத்தீங்கன்னா மூணாவது வால்யூம்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பேஜ்ல அது இருக்கு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, விளக்கம் இதெல்லாம் சொல்லியாச்சு, இதெல்லாம் விளக்கம் சொல்லி இந்த பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை முதல் கட்டம் ரெண்டாவது கட்டம் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நிலைமையில என்ன பண்றாங்க, ஒரு இணக்கம் வந்து இது பிரச்சனை முடியிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது. தல்லார்லையானோ ஆயிஷாலையோ இவங்களும் வந்து ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்துடுறாங்க, கரெக்டு தான் விட்டுறலாம் அப்படின்ட்டு. அப்படி ஒரு நிலைமை வரும்போது என்ன பண்றாங்க, உஸ்மான் லியோனுடைய கொலையில பங்கெடுத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா நமக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும், இவங்க பிரச்சனை சால்வ்னா நம்ம பிரச்சனை ஸ்டார்ட்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, இது ஒரு பெரிய விஷயமா போயிரும் அப்படின்னு என்ன பண்றாங்க, எப்படியாவது நாளைக்கு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க தொடங்கினா நாங்க அடிப்போங்கிறாங்க, இவங்க தொடங்கினா நான் அடிப்போங்கிறாங்க. அப்போ எவனோ ஒருத்தர் தொடங்கி விட்டா போதும், புரியுதா இல்லையா? தொடங்கினா அடிப்போம் ரெண்டு தரப்பும் சொல்றாங்களா? நாங்களா கை வைக்க மாட்டோம், நாங்களா கை வைக்க மாட்டோங்க. அப்படியா? அப்ப நாங்க இருக்கோங்கிறாங்க இவங்க நடுவுல. நாங்க எதுக்கு இருக்கோம்? இந்த பக்கம் ரெண்டு பேர் போய்க்குங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் போய்க்குங்க. ஒரு அம்பு ஸ்டார்ட் ஆச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் சக் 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 சக்னு ஸ்டார்ட் ஆயிரும். என்ன பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆகல, அப்படிதான் போர் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் போரிடவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. அந்த கொலைகளுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் காரணம் இல்லை. தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் போரிடவில்லை. தல்ஹா ரலியல்லாஹு இத்தனை மரணங்கள் போச்சு இல்ல, எந்த மரணத்திற்கும் இவங்க காரணம் இல்லை. ஏன்னா இவங்க போற ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருந்தா தான் இவங்க மேல குற்றம். இவங்க படையை கூட்டிட்டு வந்தாங்க, அது ஒரு குற்றம், அவ்வளவுதான். அந்த குற்றத்தோட அவங்க அதுக்கு மேல எந்த பங்கும் அவங்களுக்கு கிடையாது. அப்ப muslim இத்தனை உயிர்கள் ஓட்டப்பட்டுச்சுன்னா அதெல்லாம் பின்னாடி இருக்கிறவங்க வேணா அந்த பங்கு வரும். முஸ்லிம்களுடைய உயிர்கள் போனதுக்கு அது எல்லாத்துக்கும் காரணம். இதுக்கும் கூட அவங்களுக்கு காரணம் தான். யாரு ஒரு வகையில, ஆனா டைரக்ட் கிடையாது, இன்டைரக்டா மட்டும்தான் இவர்களை வந்து நம்ம இதுக்கு காரணகர்த்தான்னு சொல்ல முடியுமே தவிர நேரடியாக முஸ்லிம்களுடைய ரத்தத்தை ஓட்டியதில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கும் தல்ஹா ரலியல்லாஹு அவர்களுக்கும் இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் பங்கே கிடையாது. அதுவா பத்திக்கிச்சு, பஞ்சம் நெருப்பும் பக்கத்துல இருந்துச்சு, அதுவா வந்து ஒரு ஃபயர் ஆகி பத்திக்கிச்சு. அப்ப ஃபயர் நடந்த உடனே அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ஓடுறவங்கள துரத்தாதீங்க, இந்த துரத்தி துரத்தி அடிக்கிறது அந்த வேண்டாம், காயம்பட்டவங்களை கொல்லாதீங்க, கைப்பட்டி பட்டி பட்டி ஏதோ அம்பு தாக்கி அப்படிலாம் இருக்காங்களா கொல்லாதீங்க சொல்லிட்டு சொல்ற, கைதிகளை கொல்லாதீங்க, அவங்கள சரணடைஞ்சு பிடிச்சி வச்சிட்டீங்களா அவங்கள கொல்லாதீங்க, சரணடைஞ்சவங்களை கொல்லாதீங்க, வீட்டுல ஏதோ ஒரு கிடைச்ச வீட்டுல பூந்துட்டாங்களா கொல்லாதீங்க, எந்த பொருளையும் எடுக்காதீங்க, யாருடைய கனிமத்தும் நீங்க எடுக்கக்கூடாது, அவங்களுடைய பொருள்கள் முஸ்லிம்களுடைய பொருள்கள் நீங்க எடுக்கக்கூடாது, ஏன்னா டிஃபென்ஸ் அளவுக்கு தான் அவங்க சண்டை போடணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு. இப்ப இந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு முக்கியமான ஹதீஸும் சொல்லிடலாம். அபூதர் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவர் அவங்க பயங்கரமான அவங்களுடைய அடிமை அபு சாமித் அப்படிங்கிற ஒருத்தர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜமல் போரின் போது அவங்க சொல்றாங்க, ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, ஜமல் போரின் போது நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என் கண் எதிரே நின்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை கண்டவுடன் ஒரு தடுமாட்டம் ஏற்பட்டது. அலி சார்பா நின்று சண்டை போட்டுட்டு இருக்காரு. எதிர்த்து ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்த உடனே கொலாப்ஸ் ஆகுறாரு. ஐயோ எவ்வளவு பெரிய பாவம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆயிஷா வந்து எதிர்த்து அன்னைக்கு எதிராக சண்டையா அப்படின்னு தடுமாற்றம் வந்தது. அப்புறம் லோகர் தொழுகை வந்துச்சு. அந்த தொழுகை நேரத்தில் அப்புறம் தொழுதேன், மனசுல இருந்த அந்த வஸ்வாஸ் போயிருச்சு. அப்புறம் நின்று ஃபுல்லா சண்டை போட்டேன், சண்டை ஃபுல்லா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சண்டை முடிச்சுட்டு மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்துட்டு இவங்கள்ட்ட சொல்றாங்க, உம்மு சலமாட்ட நேரா போறாங்க, இப்படி ஒரு மேட்டர் வந்துச்சு, மதீனா நியூட்ரலா இருக்கிற ஆள் அவங்ககிட்ட வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, நான் செஞ்சது கரெக்டா தப்பா, அலி கூட நின்று சண்டை போட்டேன் அப்படிங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நீ சரியாக நடந்து கொண்டாய், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேட்டுள்ளேன், அலி குரானுடனும் quran அலியுடனும் சேர்ந்தே இருக்கும், இருவரும் ஒரு காலமும் பிரிய மாட்டார்கள், இறுதியில் இருவரும் தடாகத்தில் வந்து என்னிடம் சேர்ந்து கொள்வார்கள் அப்படி. அப்ப எவ்வளவு பெரிய ஃபசிலத்து! இந்த ஹதீஸ் தான் சொன்னேன், இங்க ஒரு ஃபித்னா ஆகி போச்சு, அலி இல்லைன்னா quran இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஹதீஸ் தான் படிச்சேன். இதுல எங்கடா நான் அப்படி சொன்னேன் அப்படி
இல்லடா, நீ சொன்னால் தப்பு இல்லை, அங்க சொல்லியிருக்காங்க.
முதல்ல உங்ககிட்ட சொல்லிடக்கூடாது இங்க.
சொன்ன சொன்னால்.
அது மாதிரி என்ன ஆயிடுச்சு இப்ப, இதுதான் ஹதீஸ். என்ன ஆகி போச்சு, அலியும் குரானும் பிரிய மாட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய, அப்ப அந்த ஹதீஸ் எடுங்க, அஹ்ல பைத் இரண்டை விட்டு செல்கிறேன் என்னது, quran ஐ பற்றி பிடிச்சிங்க, அஹ்ல பைத்தை பிடிச்சிங்க, அந்த கேம் விளையாடுவோம் இன்ஷால்லா. அது அடுத்த பாட்டுல ஃபுல்லா டீட்டெயிலா விளக்கிறோம். அஹ்ல பைத்துனா என்ன, அஹ்ல பைத்தை எதுக்கு பிடிக்கணும், ஏன் பிடிக்கணும், எந்த அஹ்ல பைத்தை பிடிக்கிறது, இருக்கிற ஆயிரக்கணக்கான அஹ்ல பைத்தா இல்ல வெறும் இந்த போர்வைக்குள்ள இருந்தவங்களா, என்ன கணக்கு அவங்கெல்லாம், அது எல்லாமே இன்ஷால்லா கொண்டு வருவோம். அப்ப இவங்க சொல்றாங்க, ரசூல் அந்த வார்த்தை சொன்னாங்க, quran உம் அலியும் பிரியவே மாட்டார்கள் என்று. அப்ப வந்து அதுவும் தடாகத்துல திரும்பி வரணும். அதே மாதிரி இன்னொரு இதுல முன்னறிப்பும் இருக்கு. என்ன, ஹவுலுல் கௌசர்ல முதல்ல போறது யாரு? அலி இல்லைன்னவங்க தான். ரசூல்லாவுடைய அந்த கையில தண்ணி வாங்கி குடிக்க முதல் ஆளா அவர் தான் போவார். அப்ப quran உம் போவோம், அலியும் போவாங்க. அப்ப quran தடை செய்யப்பட்டவர்கள் தடுக்கப்படுவாங்க. அது யாரு நமக்கு தெரியாது. தடுக்கப்படும் போது ALLAH வச்சு அவங்களாச்சு அவங்களா சாபி அசாபி என்ன வேணா முட்டு கொடுங்க, தோழர்கள், நம்ம உம்மத்தினர், சமுதாயத்தினர் அப்படின்னு எடுத்துங்க. டைரக்டா ஹதீஸ்ல என்ன வருது? நபி தோழர்கள்னே வருது. அசாபி எனக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க அப்பனா அவங்க இருக்கும்போது ஒழுங்கா இருந்தவங்க தான் பின்னாடி மாறினவங்க தானே அப்படி அர்த்தம். எனக்கு அப்புறம் என்ன பண்ணீங்கன்னா பொதுவா இருக்கிறவங்க அப்ப இருக்கும்போது என்ன பண்ணாங்க? இப்ப நம்ம ரசூல பிறந்ததுலேருந்தே நாம ஒரே தீன்ல தான் இருக்கும், ட்ரிபிள் நைன். அப்ப நம்ம எந்த தீன், நம்ம எந்த காலத்துல சத்தியத்துல இருந்தோம் பின்னாடி மாறுறதுக்கு, பிறந்ததுல இருந்து அசத்தியத்திலேயே பிறந்து அசத்தியத்திலே வளர்ந்து அப்படியே போயிடுறது நம்ம. அப்ப அந்த தீன்ல நாம இருந்துட்டு நமக்கு அவங்க பிரச்சனை கிடையாது. சஹாபாக்களை தான் டைரக்டா குறிக்கும். ஒரு காலத்துல ஒழுங்கா இருந்தாங்க, பின்னாடி அவங்க என்னது, பின்னாடி அவங்க மாறினாங்க. அப்ப அதுதான் வந்து அங்க பிரச்சனைங்கிறது நமக்கு தெளிவா புரியுது. அப்போ இதுல இருந்து இன்னொரு கூடுதலான அறிவிப்பும் முன்னறிவிப்பும் இதுல இருக்கு. அப்ப இது நடந்துட்டு இருக்கு அந்த போர்ல. அப்ப போருடைய அந்த சம்பவத்துல இது ஒண்ணு. அப்ப இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜுபைர் அலி ஒண்ணு. ஜுபைர் அலி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு பயங்கரமா ஆக்ரோஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அலி அலியானு நேரா வராங்க. ஜுபைர் அலியோட வந்துட்டு சொல்றாங்க, கிட்ட வந்து பேசுறாங்க, இரு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுமே கூட, ஒரே வயசு, எல்லாம் இந்த இந்த என்னது இந்த அத்தை பையன் அந்த மாதிரி ஒரு ரிலேஷனும் இருக்கு, க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட, சேர்ந்து சுத்தக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி ஆட்கள். அப்போ சொல்றாங்க, ஒரு விஷயம் ஒண்ணு ஒன்று பேசணும், ஒரு நிமிஷம் கொஞ்சம் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நாள் இன்ன இடத்தில் என் தோள் மீது நீங்கள் சாய்ந்து இருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பார்த்து, இதோ அலியுடன் நீ போர் புரிவே. சாஞ்சிட்டு யார் அலிலானு தோல்ல ஜுபைர் அலியானு சாஞ்சிருக்காங்க. என்னப்பா இவ்வளவு க்ளோஸா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாள் நீங்க சண்டை போடுவ இவன் கூட அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அலியுடன் நீ போர் புரிவாய், அன்று நீ அநீதம் இழைத்தவனாக இருப்பாய், உங்ககிட்ட உங்ககிட்ட சத்தியம் இருக்காதுங்கிறேன். அப்ப யார் சத்தியத்துல புரியலைங்கிறாங்க. அப்ப ரசூலோட வழிகாட்டுதல் என்ன பண்ண போறீங்க அதை சொல்லு. அநியாயம் உங்ககிட்ட இருக்கும் ரசூலா தெளிவா சொல்றாங்க. உங்ககிட்ட நியாயம் கிடையாது. இவர்களும் நியாயம், அவர்கள் சொர்க்கவாசிகள்னா நியாயமா? சொர்க்கவாசிகள் சப்ஜெக்ட் வேற, நியாயம் வேற. இதுதான் அலிலுடைய போர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இதுதான் அங்க புரிய வைக்கிறது. அவங்க சொல்றாங்க, அநியாயம் இழைத்தவராக நீ இருப்பாய், உனக்கு எதிராக அலிக்கு உதவி செய்யப்படும். ALLAH உனக்கு அலிக்கு உதவி செய்வான், உனக்கு எதிரா நீங்க தோப்பீங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சொல்லி செய்யப்படும் என்று கூறியது உண்மையா இல்லையா? ALLAH மேல சத்தியமா இப்படி ரசூலுல்லாஹ் உங்ககிட்ட சொன்னாங்களா இல்லையாங்கிறேன். அப்பா கேட்டானே, இதை கேட்ட மாத்திரத்தில் இனி உங்களுடன் போர் புரிய மாட்டேன்னு சொல்லி கிளம்பி போறாங்க. யாரு? இவர் ஜுபைர் அலி. அவங்களே தப்புன்னு ஒத்துக்கிட்ட விஷயத்த அவங்களே விரும்ப அவங்களே விரும்ப மாட்டாங்க. நீங்க அவரை நியாயப்படுத்தி பேசுனீங்கன்னா அவங்க அவங்களுக்கே எரிச்சலாம். அவங்களோட வக்கீல்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க அவங்களுடைய வக்கீலே கிடையாது. ஜுபைர் அலி நாளைக்கு மறுமையில சந்திச்சீங்கன்னா அங்க போய் உங்களுக்காக நாங்க வாதாடணும் பாருங்க, என்ன பண்ணுவாங்க? எங்களுக்காக நீங்க எதுக்கு வராங்க, நாங்களே அது தப்புன்னு வருத்தப்பட்டோம், என்ன போய் பேசுவாங்க?
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஏன் சமுதாயத்துல ஃபித்னால ஆழ்த்திட்டு வந்தீங்களா, எங்க சம்பவத்தை வச்சாவது நீங்க பாட படிப்பினை எடுத்துருக்க மாட்டீங்களா, இப்படிதான் கேட்பாங்க. எங்களை வச்சாவது நீங்க கத்துக்க, நாங்க தான் அடிபட்டு திருந்தணும், நீங்க எங்களை பார்த்தாவது திருந்த மாட்டீங்களா, இப்படிதான் சொல்லுவாங்க. இது முசன்னஃப் இப்னு அபூ ஷைபால முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதே இதே சண்டையில அம்மார் லியோனுடைய ரோலும் பாத்தீங்க என்ன அப்படின்னா, ஆயிஷா லியோன் அவர்களிடம் ஒரு மனிதர் போறார். போயிட்டு அம்மார் அவர்களை பற்றியும் அலி அவர்களை பற்றியும் விரும்பத்தகாத விஷயத்தில் பேசினார், விதத்தில் பேசினார். அலியுடைய விஷயத்தில் பொறுத்தவரை நான் உன்னிடம் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ அலி என்ன பேசுறியோ அது விடு, அது பத்தி நான் எதுவும் டிஸ்கஸ் பண்ற விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அம்மாரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இரண்டு விஷயங்கள் அம்மார் முன் வைக்கப்பட்டால் அம்மார் நேர்வழிக்கு எது ஏற்றதோ அதைத்தான் தேர்வு செய்வார் என்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களுடைய அந்த உறுதித்தன்மை குறைஞ்சிருது. குறைஞ்சிட்டு அகமது, இது முஸ்னத் அகமதுல islam த்ரீ சிக்ஸ்டில பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொன்னு, புக்கில் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபது. இதே அம்மார் லியோன் வந்து பாத்தீங்கன்னா ஜுபைர் லியோன் அதாவது ஜுபைர் லியோன் அது ஒன்று இருக்குதா, அதே இன்னொரு அறிவிப்பு தப்ரியில எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அம்மார் லியோன் அவங்களையும் பார்த்தவங்க சேர்க்க வராங்க. பாக்குறாங்க ஜுபைர் லியோன் அவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆள் வர்றாரு, நேரா வந்துட்டு அம்மார் லியோன் அவர்களை இப்ப பார்த்தேன் அப்படிங்கிறார். யார்கிட்ட? ஜுபைர் லியோன் சொல்றாங்க, முன்னாடி படையில அம்மாரை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. எதிர்முகாமில் அம்மாருள் உள்ளார் அப்படின்னு ஒண்ணு ALLAH சொல்றாரு, அம்மார் அதெல்லாம் இருக்கிற வாய்ப்பே கிடையாதுங்கிறார். யாரு? ஜுபைர் லியோன். அதெல்லாம் இருக்கிற வாய்ப்பே கிடையாதுங்கிற, ALLAH மேல சத்தியமா இருந்தார் அப்படிங்கிறேன். இல்ல இல்ல நான் ரெண்டு பேசிட்டே வந்தேன் நேர்ல போய் அப்படின்றாரு. அப்புறம் வந்துட்டு சொல்ற இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வாங்கிறாரு. நேர்ல போய் மறுபடியும் பார்த்துட்டு அதே இடத்துல நின்றுருக்காரு. அம்மார்ல நின்றுட்டு வந்த உடனே சொல்றாரு, கண்டிப்பா இப்பயும் போய் பார்த்துட்டு வந்தா இருக்காரு, ALLAH மேல சத்தியம் பண்ண உடனே சொல்றாரு, இவர் ஏன் இங்கெல்லாம் வந்து தொலையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டு போறாரு. யாரு? ஜுபைர் லியோன். எதுக்கு இங்கெல்லாம் வரணும் அப்படின்னு அவர் கூட இருக்கிற நினைச்சு அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப இவருக்கு வந்து ஞாபகம் என்ன அப்படின்னா, அம்மாரே ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும் இருக்கு, இவர் கொன்னாங்கன்னா அந்த முன்னறிவிப்பு இங்கேயே முடிஞ்சிடும். ஏது முஆவியா தப்பிச்சிருவாரு. முஆவியா அவர்களும் அம்ரு பின் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு பாருங்க, ஏன் கிளியர் கட்டா ரசூலுல்லாஹ் சொல்றது இல்லன்ட்டு, அது எங்க வேணாலும் ஃபிட் ஆகும். அந்த முன்னறிவிப்பு வந்து ஜமல்ல ஃபிட் ஆகணுமா சிஃபின்ல ஃபிட் ஆகணுமாங்கிறதெல்லாம் மேட்டர் இல்ல. அம்மாரா கொல்றவங்க ஆப்போசிட் டீம் அவ்வளவுதான். அது எந்த டீம் எப்போ கொன்னாலும் சரி, அது அம்மாரை டச் பண்ணிருச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப அவங்க பார்த்துட்டு எல்லாம் கவசம்லாம் கழட்டி தூக்கி போடுறாங்க. அப்ப இந்த தலைவர்கள் பேக் ஆன உடனே சுபேர் இவங்க எல்லாம் பேக் ஆன உடனே என்ன ஆயிடுறாங்க, கீழே இருக்கிற படைகள் அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லாமே சரண்டர் ஆயிடுறாங்க. அப்ப இந்த போர் தொடங்க இந்த முடிஞ்ச உடனே கடைசியா என்ன பண்றாங்க, மர்வான் இருக்க பாருங்க, அவன் என்ன பண்றான், தல்ஹா ரலியல்லாஹு அவங்களை டார்கெட் பண்றான். டார்கெட் பண்ணி சொல்றான், மர்வான் தல்ஹா அவர்களுடன் இருந்தான், போர் தொடங்கிய போது இன்றைய நாளுக்கு பிறகு நான் யாரையும் பழி வாங்கும் தேவையே இருக்காது அப்படி என்று கூறி ஒரு அம்பை விட்டான். அது தல்ஹா அவர்களின் முட்டியில் தாக்கி ரத்தம் பீறிட்டது. இதை அப்படியே விட்டு விடுங்கள், இது ALLAH ஏவியது என்று கூறி ஷஹீதானார்கள். யாரு? தல்ஹா ரலியல்லாஹு விட்டுருங்க, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே அவங்க கட்டெல்லாம் எதுவும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ஷஹீதாயிடுறாங்க. அதான் சொல்றேன், எல்லாம் குலைஞ்சிருச்சு. அம்மாரை பார்த்த உடனே பாதி பேர் விட்டுறாங்க எல்லாருமே. ஏன்னா இந்த ஹதீஸ் பாப்புலர், ரசூலுல்லாஹ் நிறைய வாட்டி சொல்றாங்க, மஸ்ஜித் நபவியில கட்டும் போது சொல்றாங்க, உன்னை ஒரு கலகக்கார கூட்டம் சொல் கொல்லுங்கிறாங்க. அகல் பொருளை தோண்டிட்டு இருக்காங்க, அப்பயும் சொல்றாங்க உன்னை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லுங்க. இப்ப ரசூலுல்லாஹ் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு நாலேஜ் பாருங்க அவங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி அவங்களால அமைதியா இருக்க முடிஞ்சு. நமக்கு மண்டே வெடிச்சிரும், உனக்கு அப்புறம் இது நடக்கும் அது நடக்கும் இது நடக்கும் நல்லா சொல்லிட்டானா டெய்லி இப்படியே தான் இருப்போம்.
யாரை பார்த்தாலும் இப்படி எல்லாம் வந்து எல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளா உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண. அதெல்லாம் ரசூல்லா என்ன சொல்றாங்க, எனக்கு நிம்மதின்னு எடுத்தா தொழுகையில தான். ஏன்னா இவங்க எதை பார்த்தாலும் ஏதோ ஒரு முன்னர் ஏதோ ஒன்று வரும். அதான் என்ன சொல்றாங்க, தொழுகைகள் கட்டினா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஏன் நிக்கிறாங்க, அதுதான் நிம்மதி. ALLAH வுடைய அந்த தொழுகையில தான் கொஞ்சமாவது எனக்கு மன நிம்மதி, அதுதான் எனக்கு ஜாலிங்கிறாங்க. தொழுகை தான் எனக்கு ஜாலி, என்னுடைய உள்ளத்துக்கு சந்தோஷம். நமக்கு தொழுகை போர் அடிக்குது, ரசூலுல்லாஹ்வுக்கு பாருங்க தொழுகை தான் மன மனசுக்கு சந்தோஷங்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸன்னஃப் இப்னு அபி ஷைபா, அப்ப உஸ்மானுடைய கொலை பழி வாங்கல, என் தல்லாவுடைய கொலைக்கு பழி வாங்கல, அவ தல்லாவுடைய கொலை உங்களுக்கு மேட்டர் கிடையாது. அப்புறம் மர்வான் ஆட்சியாளருக்கு வந்து அவருக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹி போடுறதா ரலியல்லாஹு தான் ஆராய்ச்சி பண்றீங்க. தல்லா கொலை பண்ணவனை போய் என்ன கணக்குல சேர்த்து முஸன்னஃப் இப்னு அபி ஷைபா இப்ப அவசர அவசரமா அறிவிப்பாளர் தேடுவாங்க. தேடி அது சையான ஹதீஸ் தான், அது இதை இது கழிச்சு இதுல நாலாவது அறிவிப்பாளருக்கு மேல அப்படி ஒரு இது இருக்கு, இவருக்கு வந்து ட்ராக் ரெக்கார்டு சரியில்லைன்றாங்க. அபிஷேக் முஸன்னஃப் இப்னு அபி ஷைபா முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அப்ப இதெல்லாமே நடந்து கொலாப்ஸ் ஆனோடனே தலர் ஷஹீது, ஜுபைர் ரலியல்லாஹு ஷஹீது, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய ஒட்டகம் அறுக்கப்படுற அலி சொல்றாங்க, ஒட்டகத்தை அறுத்துருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா போர் முடிஞ்சிரும், அது கமாண்டர் இல்லைன்னா போர் முடிஞ்சிரும், இது இதோட உயிர் இழப்புகள் தடுக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க என்ன பண்றாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்கள அனுப்பி இது பண்ணி சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. அவங்க சேஃப்டி பண்ணி அவங்க கூடாரத்துல இருக்க வச்சிடறாங்க. அப்ப மர்வான் அங்க இருந்து எஸ் மர்வான் எங்கன்னு மர்வான் விசாரிச்சிங்களா, மர்வானுக்கு ரொம்ப என்கொயரி. மர்வான் வந்து மறுபடியும் அங்க இருந்து ஓடிடும், அங்க இருந்து சேஃப்டி, அதான் போர் முடிஞ்சிருச்சுல, இனி இங்க வேலை கிடையாதுன்னு ஓடிடும். அடுத்து அங்க வந்துருவான் சிப்பின்னு, அவன் வேலையா அதுதான். அவன் கடைசியா போஸ்டிங்லாம் உட்காந்துட்டான்ல அந்த மாதிரி. அப்ப கனிமத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஐடியா பண்றாங்க. அந்த கூட இருக்கிற இந்த கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து என்ன பண்றாங்க, கனிமத்து கனிமத்து அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்லும் போது அலி இல்லைன்னு சொல்றாங்க, கைதிகளை அம்மார் பின் யாசிர் இல்லைன்னு கேட்கறாங்க, கைதிகளை பத்தி உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அலி அலியான் அவர்கள், இவர்கள் சண்டைக்கு வந்தார்கள், நாங்கள் இவர்களுடன் சண்டையிட்டோம், அத்துடன் விவகாரம் முடிந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. அப்போ இவங்க அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க, சரியாக கூறினீர், இதற்கு மாற்றமாக சொல்லியிருந்தால் நான் எதிர்ப்பு தெரிவித்திருப்பேங்கிறாங்க. கரெக்டா சொல்லி சொன்ன அம்மார் பின் சரியா அம்மார் பின் யாசிர் சரியா மட்டும் தான் தேர்ந்தெடுப்பாருன்ட்டு. இது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ கூட இருந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன பண்றாங்க, இல்ல கனிமத்து வந்து நீங்க பங்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் கிளியர் ஆகுது பாருங்க. அலிலியனுடைய படையிலேயே இந்த ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப அது ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க. அலிலியன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கனிமத்து பிரிக்கிறது தானே, முதல்ல ஆயிஷா இருந்து ஆரம்பிங்கிறேன். இவங்க யார் கணக்குல வருவாங்க, முதல்ல இதை கணக்கு போடுங்க அப்படின்னு மக்கள் எல்லாமே காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க. ஆமா அஸ்தக்ஃபிருல்லாஹ், இது வந்து சரி வராது, அன்னை அன்னை இல்ல, அப்ப அன்னையிலிருந்து வராது அப்படிங்கும்போது சரி முடிஞ்சு போச்சு. இது வந்து இந்த ஃபித்னா அடக்குறாங்க, பிரில்லியண்டா அடக்குறாங்க பாருங்க, இது அடக்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச உடனே பட போர்லாம் முடிஞ்சிருச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே உரையாடல். அல்ல ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனது குழந்தைகளை, மகன்கள் எல்லாருமே என்னுடைய குழந்தைகளை, நாங்கள் அவசரப்பட்டு ஒருவருக்கு எதிராக ஒருவர் நின்றுட்டோம், நாங்கள் அவசரப்பட்டோங்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சத்தியத்துல, இவங்க சொல்றாங்க சம்பந்தப்பட்டவங்க அசத்தியத்துலன்னு சொல்லியாச்சு அவங்க. இனி நமது கருத்து வேறுபாடால் யாரும் ஒருவரை ஒருவர் வரம்பு மீறக்கூடாது, இனி இந்த மாதிரி நடக்கவே கூடாது சொல்லிட்டு சொல்றாங்க. ALLAH வின் மீது ஆணையாக எனக்கும் அலிக்கும் ஆரம்பத்திலிருந்தே கருத்து முதல் இருந்தது. இது நான் சொன்னல, முதல்லயே அலி இவங்களுக்கும் அந்த அளவுக்கு செட் ஆகாது. எல்லா சஹாபாக்களும் அப்படியே இந்த என்ன சொல்றது அப்படியே பின்னி பிணைஞ்செல்லாம் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம மத்தியில எப்படி இருக்கு, நமக்கும் நமக்கும் எப்படி ஆகாதோ அதே மாதிரி தான் இருந்தது சொல்றாங்க. ஆனால் ஒரு மாமியார் மருமகள் மருமகன் என்ற அளவில் மட்டும்தான் அந்த மோதல் இருந்தது. அலியை நான் ஒரு நல்லடியாராகவே தான் பார்த்து வந்தேன். ஆனால் ஈமான் அந்த ரிலேட்டட் பார்க்கும்போது நான் அலி அப்படி தான் பார்த்தேன் அப்படிங்கிறேன். அப்ப அலி என்ன சொல்றாங்க, அன்னை உண்மையே கூறினார்கள். அண்ணன் வந்து சொல்றது அம்மா சொல்றது கரெக்ட். எனக்கும் இவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு இவர்கள் குறிப்பிட்டு போன்றதுதான். ஆரம்பத்திலிருந்தே இந்த லைசா உரசல் புரசல் இருந்துச்சு. அதுதான் அந்த ஹதீஸ் அறிவிக்கும் போது கூட பேரை சொல்ல மாட்டாங்க, ஒரு மனிதர் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எப்படின்னா அலி மேல அவ்வளவு பாசம். அதுக்கப்புறம் பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் கடைசியா இதை கூட சொல்லுவாங்க. யாரு இந்த அலியினுடைய அந்த ஷஹாதத்தை பத்தி கேள்வி வரும்போது அவங்க சொல்லுவாங்க, இனி வந்து நீங்க சுதந்திரம் அடைஞ்சிட்டீங்க, விரும்பியதை செஞ்சுட்டு நாசமா போங்க, இனி உங்களை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. யாரு அலி பார்த்து இவங்க அலி வச்சு இவங்க சொல்லுவாங்க ஆயிஷா அலி, இனி இந்த சமுதாயம் உருப்படாது, இனி உங்க உங்களை தீமையிலிருந்து தடுக்கிறவன் இனி யாருமே கிடையாதுங்கிறேன். அங்க விட்டுட்டு போனது தான் மறுபடியும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா தான் ஆச்சு. இந்த சமுதாயத்தை வந்து தூக்கி இழுத்துட்டு போற சுமக்க பார்த்த ஒரு ஆளை கொண்டுட்டீங்க, இனி உங்களுக்கு கேட்கறதுக்கு நாதியே கிடையாது, என்ன வேணாலும் செஞ்சுட்டு அவுத்து என்ன வேணாலும் பண்ண ஜாஹிலியத்துல மறுபடியும் இந்த உம்மத்து போயிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு இதே கிடையாது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அலி மேல அவங்க பின்னாடி அதை பாசமா அவங்க ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அலி கூடவே வர்றாங்க. கூடவே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து அந்த செட்டில்மெண்ட்லாம் பண்ணி கொண்டு போய் அவங்கள விடுறாங்க. அப்போ அந்த பின்னாடி புகாரில் அந்த ஹதீஸ் கூட வரும், மரண தருவாயில. இவங்க பாத்தீங்கன்னா உமர் லியானோ வந்து அந்த அடக்கம் பண்றதுக்கு இடம் கேட்கறாங்க இல்லையா, அப்போ அவங்க என்ன சொல்றாங்க ஆயிஷா லியானோ அவர்கள், இந்த இடம் வந்து எனக்காக நான் வச்சிருந்தேன், ரசூலுல்லாஹ் இந்த பக்கம் நான் ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தேன். அப்ப அவங்களுக்கு விருப்பம் என்னவா இருந்தது, அந்த தன்னுடைய வீட்டிலேயே ரசூலுல்லாஹ் பக்கத்திலேயே மரணிக்கணும், அந்த அடக்கம் செய்யப்படணுங்கிற அந்த விருப்பம் இருந்து. அப்ப அந்த விருப்பம் இருந்திருக்கு. அப்போ அவங்க சொல்றாங்க மரண தருவாய் வருது. வரும்போது அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு சொல்றாங்க, என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் உமர் ஆகியோருடன் அடக்கம் செய்ய வேண்டாம், மாறாக என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்ற மனைவியருடன் வெளியே இருக்கிற அந்த பொது கபர்ஸ்தான்ல அங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ள ஜன்னத்துல் பகீலியை அடக்கம் செய்து விடுங்கள், ஏனெனில் சிறப்பாக நான் புகழப்பட என விரும்பவில்லைங்கிறாங்க. இது தன்னடக்கத்துக்காக சொல்லல, இந்த செயலின் காரணமாக அவங்க வந்து அவங்க தங்களுக்கு தாங்களே அதை ஒரு ஒரு கஃபாராவா அவங்க அதை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதல்ல அந்த மைண்ட் செட் இருந்திருக்கு. ஏன்னா மைண்ட் செட் இல்லாம உனக்கு எப்படி தெரியும் சொல்றாங்க, இருக்கு மைண்ட் செட் இருந்துச்சு, நான் இதை ஆசைப்பட்டேன், உமருக்காக விட்டு கொடுத்தேன், அவ்வளவுதான், இடம்னு கிடையாது. அது அந்த காலத்து இடம் ஃபுல்லா இருக்கு, மதீனாவில் நூறு பேர் கூட அடக்கலாம், ஒன்றும் மேட்டர் இல்லை. அப்ப அந்த இடத்துல இருந்துச்சுங்கிறாங்க. அப்ப அது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால சொல்றாங்க, இந்த காரணம் சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு பின் ஒரு புதிய செயலை செய்து விட்டேன். இது என்ன பிதத் முஹதசாத் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் அந்த இடத்துல வருது. புதிய செயலை நான் செய்து விட்டேங்கிறேன். அப்ப செஞ்சா நரகமான்னு உடனே ஃபிட் பண்ணிடாதீங்க, நரகம்லாம் கிடையாது. அதை திரும்பிட்டாங்கல்ல, தௌபா செஞ்சிட்டாங்கல்ல, அது வந்து அதுக்கப்புறம் அந்த ருஜு பண்ணிட்டாங்கன்னா அந்த எல்லா தவறுகளும் அது வந்து மறுபடியும் வந்து ரீசெட் ஆயிக்கும். இது வந்து முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதுல அல்பானி அவங்களுடைய அந்த விளக்கம் வந்து அவங்க கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்னு அப்துல் பர் அவங்களுடைய அந்த அல் இஸ்தியாபுங்கிற அந்த நூல்ல சில்சிலத்து சஹியால நானூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸு கீழே இந்த குறிப்பு கொண்டு வராங்க. அன்னை அவர்கள் அப்துல்லா இப்னு உமரிடம் நான் கிளம்பும் போது ஏன் என்னை தடுக்கவில்லை என்று கேட்டார்கள். அப்பவே நீ என்னை தடுத்திருக்கலாம், நீங்க மட்டும் வராம இருந்துட்டீங்களே, என்னையும் சேர்த்து தடுத்திருக்கலாம் இல்லையா, கொஞ்சமாவது அந்த quran ஆயத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா ஆயிருக்குமேங்கிற அந்த மீனிங்ல சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இப்னு ஜுபைர் உங்களை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்ததால் நான் தடுக்கவில்லை அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நீர் மட்டும் தடுத்திருந்தால் நான் சென்று இருக்க மாட்டேங்கிறாங்க. இது islam த்ரீ சிக்ஸ்டில கூட பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸா இதை பார்க்கலாம். ஸோ இந்த போர் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சது. இவர்கள் ரெண்டு பேருமே சத்தியத்தில் எல்லாம் கிடையாது, அலி ரலியல்லாஹு மட்டும்தான் சத்தியத்துல. இவர்கள் தவறு செஞ்சதுனால நரகமும் உடனே கொம்பு சீவக்கூடாது. இவங்க நரகமும் கிடையாது, இவங்க சொர்க்கத்துல. ஏன்னா இவர்கள் போரிட்டாங்களான்னு கேட்டா போரிடவே கிடையாது, சும்மா வந்தாங்க, சில்மிஷம் செய்தவர்களால் போர் வந்து சுமத்தப்பட்டு விட்டுருச்சு. அப்ப எந்த ஆங்கிள்லையும் இவர்களும் மற்றவர்களும் சமம் கிடையாது. இன்னொரு மேட்ரு, கிசாஸ் மேட்ரு ஆஃப் ஆயிருச்சா? ஆமா, கிசாஸ் மேட்ரு பேசல இல்ல. அப்ப மறுபடியும் இன்னொருத்தர் நான் கிசாஸ் வாங்க போறேன்னா அப்ப என்ன அர்த்தம்? தேவை கிசாஸ் கிடையாது, வேற என்ன அர்த்தம்? அப்ப கிசாஸ் மேட்ரு அதோட முடிஞ்சு போச்சு. இனி கிசாஸ் மேட்ரு ஓப்பனே பண்ணல. அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் கிசாஸ் மேட்ரு பேசவே இல்ல. அப்ப quran இன் படி கிசாஸ், quran இன் படி கிசாஸ், quran ஐ சும்மா விட்டுற முடியுமா? quran ஐ நாங்க தான் நிலைநாட்ட போறோம் அப்படின்னா காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்களா? உயிருக்கு பயந்து இவங்க எல்லாம் விட்டுட்டாங்களா? கிசாஸ் தேவையில்லைன்ட்டாங்களா? இப்ப quran ஐ தூக்கி பின்னாடி போட்டாங்களா? இதெல்லாம் மேட்டர் கிடையாது. கிசாசு பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு. ஜமலோட கிசாசு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. மீதி நடந்த போர்கள் எதுவுமே கிசாசுக்கானது கிடையாது. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் வரைக்கும் கிசாஸ் போயிட்டே இருக்காங்க. ஆறு வருஷம் கழிச்சு அப்போ வரைக்கும் கிசாசு போயிட்டே இருக்கா. கிசாசும் போல, கிசாசை நீங்களா எடுத்து அப்ப வரைக்கும் போச்சுன்னா கொலையாளி உங்களுக்கு யாருன்னு தெரியும்னு அர்த்தம். அப்ப அவங்க சொல்றாங்க, யாரு சைஃபுதீன் ரஷாதி இருக்கார்ல, அவர் ஒரு பயான்ல பேசுறாரு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ஆஃப் the ரெக்கார்டா சொல்றேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன சமாச்சாரம் அப்படின்னா, வஹாபிகளும் தேவ்பந்த் ஃபிர்கா இருக்குல்ல, அது ரெண்டும் டைப். முதல்ல வந்து வஹாபிகள் தனி, தேவ்பந்த் ஃபிர்கா தனி. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே டைப். அப்ப அந்த டைப் பண்ணதுனால இவங்க என்ன பண்ணாங்க, இதே ஃபித்தோ இதே வாத ஆர்குமெண்ட்டுகள் இவங்க வைக்கிறாங்க. அதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிசாஸ் வந்து இவர் வாங்க முடியல. யாரு? முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹசன் கிட்ட இருந்து ஆட்சி வாங்கினதுக்கு அப்புறம் கிசாஸ் வந்து வாங்க முடியல. பின்னாளில் ஆட்சி பொறுப்பில் தாம் அமர்ந்த பின்பு தெரிந்து கொண்டார்கள், உணர்ந்து உணர்ந்து கொண்டார்கள். என்னன்னு உணர்ந்து கொண்டாங்களாம், கிசாஸ் வாங்கக்கூடிய நிலையில் சுச்சுவேஷன் இல்லை என்று பின்னால் அதை உணர்ந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு கிசாசை பற்றி அவர்கள் பேசலை. அதுக்காகலாம் பேசல, வந்தது பதவிக்காக, பதவி கிடைச்சிருச்சு, செட்டில் ஆயிட்டாங்க. உணர்ந்ததெல்லாம் அது அப்பவே தெரியும். முடியாத ஒரு காரியத்தை செய்ய சொன்னா அது பண்ணவே முடியாது. அலிக்கு எது முடியாதுங்கிறது தெரியும், நிறைவேற்றவே முடியாத ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு நீ நிறைவேற்று நான் வந்துடுறேங்கிறது, அந்த மாதிரி பண்ணி அதை கேம் பண்றது. அதான் சொல்றேன், ALLAH வந்து எல்லாம் வெளிப்படுத்துவான். அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் நம்ம மெயினா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, அலி லியானோ அவர்கள் மன்னித்து விட்டார்கள், ஆயிஷா லியானோ அவர்களை மன்னித்துட்டாங்க, தல்ஹா லியானோ அவர்களை மன்னிச்சுட்டாங்க, ஜுபைர் லியானோ அவர்களை மன்னிச்சுட்டாங்க, அவங்கள பத்தி ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அதே முஆவியா லியானோ அவர்களை மன்னித்து விட்டார்கள் சொல்றது பச்சை பொய். முஆவியா லியானோ அவர்கள் விஷயத்துல அவர்களுடைய ஸ்டாண்ட் வேற. இன்ஷா ALLAH அது எல்லாமே நம்ம கொண்டு வருவோம். அதான் சொல்றேன், எல்லாத்தையும் கும்பலா சேர்த்துறது. இந்த கும்பலாவே சேர்த்தாதீங்க, மூணு போருமே பிரிச்சு பாருங்க. அப்போ காரியாக்கள் மட்டும் தனியா பிரிச்சாங்க, அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அவங்கள கூட சேர்த்துக்கிறது இல்லை, ஆனா அவங்களை சேர்த்துனா பிரச்சனை ஆயிரும்ட்டு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணுங்கிற இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் கிடையாது. இந்த போர் கிசாசுக்கான போர், இது அதோட சால்வ் செய்யப்பட்டது, கருத்து வேறுபாடுகள் நீக்கப்பட்டது. இந்த மன்னிச்ச அந்த செய்தி பாத்தீங்க அப்படின்னா அலி அவங்க சொல்றாங்க, முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னு, நான் தல்ஹா ஜுபைர் உஸ்மான் நால்வரும் quran இல் ALLAH கூறியதை போல், அந்த அந்த வசனத்தை சொல்றாங்க. அந்த சொர்க்கத்துல வந்து அந்த எதிர் எதிர் கட்டில்கள்ல போடப்பட்டிருப்போம், அவர்களுடைய உள்ளங்களில் இருந்து அந்த கபட அந்த கசடுகளை எல்லாம் நீக்கிடுவான்ட்டு. இந்த உலகத்தில் நடந்த அந்த எங்களுடைய அந்த கசப்புகள் எல்லாமே நீங்கிரும், நானும் தல்ஹா ஜுபைர் எல்லாருமே சொர்க்கத்துல ஒன்னா இருப்போம், உஸ்மானும் இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் ஜமல் வாசிகளுக்கு மட்டும்தான். ஜமல்ல கொல்லப்பட்டவர்கள் விஷயத்திலும் அலி இதைத்தான் சொன்னாங்க. ஆனா சிஃபின் வாசிகளுடைய விவகாரமே வேற. இன்ஷால்லா அது எல்லாமே அடுத்த அடுத்த ஒரு மந்த்லி ப்ரோக்ராம்ல இன்ஷால்லா அதை கொண்டு வருவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வந்து எந்த எந்த இதுல அப்துல்லா யூசப்
ஆ அவன் வருவான் வருவான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அவன் கடைசியா வருவான்.
எந்த எந்த
அவன் ஒரே சீன்ல வருவான், வந்தவொடனே செத்துருவான். அவன் கெஸ்ட் ரோல் தான், அவனை மெயின் ஹீரோ ஆக்கிட்டாங்க. அவன் அவன் நேரா இப்படி வருவான், அப்படி கூட்டு போய் அவனை அப்படியே பேக் பண்ணிடுவான், டம்ப் பண்ணிடுவான், அவ்வளவுதான்.
இல்ல இந்த சண்டையில குழப்பத்தை உண்டாக்குனதே அவன் தான் சொல்லிடுவான்.
இல்ல இல்ல அது வேற குழப்பத்தை இவங்க உண்டாக்கி வச்சிருக்காங்க. ஜுபைர் இல்லையா அவங்களும் ஷஹீத் ஆயிடுறாங்க. ஆமாம், இதுலேயே தான், இந்த போர்லேயே தான் அந்த டீட்டெயில் சொல்லாம விட்டோமா. அதான் இதுல இன்னொரு டீட்டெயிலும் முக்கியமா சொல்லிடணும். என்னன்னா, தல்ஹா லியானோ அவர்கள் ஷஹீத் ஆகிறாங்க இல்லையா, அதே மாதிரி ஜுபைர் லியானோ அவர்களும் ஷஹீத் ஆகிறாங்க. ஜுபைர் லியானோ அவர்களை வந்து யார் கொலை பண்ணிடுறாங்க பார்த்தா, இந்த ஃபித்னாவாதிகள், அலி லியானோ டீம்ல இருந்த அந்த குழப்பவாதிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த அலி லியானோட்ட வந்து அந்த பேசிட்டு அவங்க திரும்பி அந்த போரை விட்டு விலகி போறாங்க. விலகி போகும்போது இவங்க என்ன பண்றாங்க, பின்னாடியே துரத்திட்டு போய் கொலை பண்றாங்க. கொலை பண்ணிட்டு வந்து சந்தோஷமா சொல்றாங்க, நாங்க ஜுபைரை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்ப அலி லியானோ சொல்றாங்க, நரகத்துக்கு நற்செய்தி வாங்கிக்கொள் அப்படின்னு. இப்ப எதுக்காக தல்ஹா லியானோ வந்து போரிட்ட வந்தவர் தானே, இவருக்கு செத்தா எப்படி சத்தியம்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா தல்ஹா லியானோ சண்டை போட வரல, point number one. Point number two, சண்டை அவர் விட்டுட்டார். பாயிண்ட் நம்பர் த்ரீ, அவர் திரும்பி போயிட்டார். திரும்பி போறவரை கொலை பண்ணக்கூடாதுன்னு அலி லியானோ சொன்னாங்க. களத்தை விட்டு திரும்பி போறவர்களை கொலை செய்யக்கூடாதுன்னு அலி லியானோ சொன்னாங்க. அப்ப எந்த விதத்திலுமே இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த மர்டர்லயும் இந்த கொலையிலையும் சம்பந்தமே கிடையாது. அதனால அலியும் குற்றமற்றவர், தல்ஹாவும் குற்றமற்றவர். அப்ப அந்த அடிப்படையில் ஜுபைர் லியானோ அவர்களும் குற்றமற்றவர். அப்ப அந்த கொலையாளி செய்தது குற்றம். ஏன்னா ஜுபைர் லியானோ களத்தை விட்டு போகும்போது அலி லியானுடைய உத்தரவுக்கு மீறி மாற்றமாக நடந்து கொண்டதால் இந்த குற்றம் இவனுக்கு வருது. கிளர்ச்சி செய்ததால் தல்ஹா ஜுபைர் லியானோ கொல்லப்படல, அவர் திரும்பி போனாரு, அநியாயமாக கொல்லப்பட்டார். இதுதான் அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ். அதனால இதையும் புரிஞ்சுக்கணும், அதையும் போட்டு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இன்ஷால்லா.
கொன்னவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு.
எதுக்கு போர்ல எல்லாம் அந்த மாதிரி மிஸ்டேக் தண்டனை எல்லாம் தர மாட்டாங்க.
இதே காரணமா வந்து கர்பலால ஹுசைன் அலியை போட்டதுக்கு காரணம் தான்.
நம்ம தண்டனையே பேசவே இல்லை. ஹுசேன் ரலியானு கொன்னவங்களுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க. ஹுசேன் ஏன் செத்தாருங்கிறதா மேட்ரு, எப்படி செத்தாருங்கிறது மேட்டரே கிடையாது. ஹுசேன் ஏன் செத்த, ஹுசேன் ஏன் போனாரு, எதுக்காக போனார், இதுதான் பஞ்சாயத்து. ஹுசைனை கொன்னவர்களை நீங்கள் சும்மா விட்டீங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. ஹுசைனை கொன்னவங்களை நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க? மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னு உயிர் எடுப்பீங்களா? அவனுக்கு தேவையான தண்டனை அவன் வாங்கிட்டு இருக்கான். அது ALLAH ட்ட அவன் ALLAH ட்ட போயிட்டான், அவனுடைய அந்த அமல்களை அவன் எடுத்துக்கிட்டான். நமக்கு அந்த பஞ்சாயத்து கிடையவே கிடையாது. ஹுசேன் ரலியானுடைய அந்த அந்த மிஷன், ஹுசேன் ரலியானுடைய மிஷன் தான் மேட்டரே தவிர, ஏன்னா அது அந்த மிஷன் இன்னும் இன்கம்ப்ளீட்டா இருக்கு. ஹுசேன் ரலியானுடைய அந்த லட்சிய பயணம் இன்னும் இன்கம்ப்ளீட்டா இருக்கு. இப்போ அதோடைய தக்மீல் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அதோடைய முழுமைப்படுத்துதல் அவங்க பண்ணுவாங்க. அப்போ கர்பலா இன்னும் நடந்துட்டு இருக்கு, அதுதான் மேட்டர். நமக்கு அந்த படிப்பினை மட்டும் எடுத்தா போதும். ஏன்னா இதெல்லாம் சைடு மேட்டர், இதில் போனீங்கன்னா குழப்பம் ஏற்படுத்திடும். அது கொன்னதுக்கு ஒரு நியாயம் காட்டுவாங்க, அப்புறம் எசிதுக்கு ஒன்றும் தெரியாதுன்றுவாங்க, அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க. பாப்பா இவங்க சும்மா. ஆமா அதாவது இதுல அது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். என்னன்னா, அப்துல்லா இப்னு சபா வந்து எரிச்சு அலி அவர்கள் தண்டனை கொடுத்தாங்க. அப்ப எரிச்சு தண்டனை கொடுக்க கூடாது, அப்ப அது தவறு தானே. அலி வந்து நேர்வழி காட்டக்கூடியவங்க, அப்ப அது தவறாக வந்திருக்காங்க. அதாவது நிறைய கொஸ்டின் எழுப்புவாங்க, அதுல இதுவும் நம்மளே முன்னாடியே சொல்லிடலாம். அப்ப இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஆட்சியாளர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு இது இருக்கு, அத்தாரிட்டி இருக்கு. என்னன்னா, ஒரு ஆய்வு செஞ்சு சுயமா ஒரு ஆய்வு செஞ்சு தவறா ஒரு முடிவு எடுத்தா ஒரு கூலி, அதே சரியா முடிவெடுத்தா ரெண்டு கூலி. அது ஆட்சியாளருக்கு தான். நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஹதீஸ்ல ஆட்சியாளர் ஹாக்கிம்னு தான் இருக்கும், ஆட்சியாளருக்கு தான். மத்தவங்க எல்லாம் இப்போ அலி ஆயிஷா அவங்களுக்கு ஒரு கூலி கிடைக்குமா? தவறா ஆய்வு செஞ்சது கிடைக்காது. இவருக்கு ஒரு கூலி கிடைக்குமா? யாருக்கு? தல்ஹாக்கு ஜுபைருக்கு இருக்கட்டும், அவங்களுக்கும் கிடைக்காது. அதே மாதிரி தான் முஆவியாவுக்கு அவங்களுக்கும் ஒரு கூலி எல்லாம் கிடைக்காது. ஆட்சியாளர் வந்து ஆய்வு செய்ய முதல்ல நீங்க அத்தாரிட்டியில உட்காரணும். அத்தாரிட்டியில உட்காரும் போது ஒரு விஷயத்தை நீங்க தப்பா பண்ணா கூட ஒரு கூலி எல்லாம் கொடுக்குறோம். ஆனா அந்த அத்தாரிட்டி எப்படிப்பட்டதா இருக்குன்னா மன்னர் கிடையாது, அது வந்து ஒரு ஒரிஜினல் கலிஃபாவா இருக்கணும், islam சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ் படி உட்கார்ந்த ஒரு கலிஃபாவா இருக்கணும். அந்த கலிஃபா ஆய்வு பண்ணணும். அதனால அது ஒரு ரிமார்க்கே கிடையாது. அது தவறு, அந்த தவறுன்னு அவரும் தவறுன்னு ஒத்துக்கிட்டார்ல. அலி அவர்கள் என்ன சொன்னாங்க? அந்த ஹதீஸ் எனக்கு தெரியாம போச்சு, கவனத்தை வராம போச்சு, தவறா தான் நான் பண்ணேன் அப்படின்னாங்க. அப்ப அலி அவர்களும் இப்னு அப்பாஸ் சொல்ற உடனே அதை வந்து ஒத்துக்கிறாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அலி நம்ம சொல்றோம், நம்ம அலியுடைய சப்போர்ட்டர்லாம் கிடையாது, இந்த விஷயத்துல தவறுன்னு தானே சொல்றோம். அவங்க இந்த இடத்துல உட்காந்துட்டு அலியுடைய ஃபசீலத் என்ன தெரியுமா, அவர் அலியும் quran உம் விட்டு வர மாட்டார், அதெல்லாம் இல்ல, இது தப்பு, அவரே ஒத்துக்கிறாரு. அப்ப அந்த அடிப்படையில் அது தப்பு தான். ஆனாலும் ஆட்சியாளருக்கு அந்த மாதிரி ஒரு சலுகை வந்து இருக்கு. அதனால அந்த குற்றம் வந்து ALLAH வந்து பிடிக்க மாட்டான். சரி, போதும், தொழுகலாம். ம் அசர்.